தலைவர் ஃபேனு.
படம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. லைக் மெஸ்ஸியா இருந்துச்சு, பட் எண்டிங் ரொம்ப மெலாங்கலிக்கா பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு.
இத அவர் ஸ்பாயில் பண்ண சொல்லுங்க.
ரொம்ப என்ஜாய் பண்ண, ரொம்ப என்ஜாய் பண்ண.
அவரை த- தயவு செஞ்சு கூப்பிடுங்க. மீடியால நானும் வரேன், இல்ல எல்லாருமே வரலாம், பேசுவோம்.
எல்லாமே செம்மையா இருந்துச்சு. எனக்கு பார்க்கவே ரொம்ப வியப்பா இருந்துச்சு.
ஆக்சுவலா எக்ஸலண்ட் மூவி.
பிளஸ் பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு மூவி. எனக்கு ரொம்ப
ஆக்சுவலி லோகி வந்து அவ்வளவு கொடுத்திருக்காரு எல்லாருக்குமே.
அண்ட் அமீர் கான், உபேந்திரா, நாகார்ஜுனா இவங்கெல்லாம் வந்து
படம் ஃபுல்லா தலைவர் வராரு.
இல்ல, ஸ்பாய்லர்ஸ் கொடுத்தாலும் அவ்வளோ பிளாட் ட்விஸ்ட் இருக்கு.
ஈவன் அமீர் கான், ஆஹ் என்ன சொல்றது, நாகார்ஜுன்,
ஸோ
நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல.
உபேந்திரா, தலைவர்
தியேட்டர்ல பாருங்க.
நீங்களே பாருங்க.
மூணு பேருமே தலைவர் மாதிரியே
நான்
உபேந்திரா வராரு ஒரு சீன்ல, தியேட்டரை பத்திக்கிட்டு போகுது.
இருக்காங்க. ஒருவேளை தலைவர் கூட வர்றதுனால அவங்க ரெண்டு பேரும்
எப்படின்னா
அது உபேந்திரா உபேந்திராவோட ஒரு ரெண்டு- எப்படா வருவாரு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
தலைவர் மாதிரி இருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலி இருந்தாரு தலைவரோட டென் பர்சன்டேஜ் மாதிரியே இருக்காரு.
ஒரு சீன்ல வராரு. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அனிருத் பிச்சு எடுத்துட்டாரு.
ஆஹ் சங்கர் வந்து சிட்டி ரோபோல எப்படி இது பண்ணுவாரு, ஆஹ் அவரை மாதிரியே பண்ணுவார்ல.
தியேட்டர் பிச்சுக்கிட்டு போகுது, உட்கார முடியல. சான்ஸே இல்ல. எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. கூலி கூலி கூலி, தலைவர் தான் கூலி.
இது ஆக்சுவலி நாகார்ஜுனாவையும்
உள்ள என்ன தியேட்டர்ல
சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
உபேந்திராவையும் தலைவர் மாதிரி
தியேட்டர்ல நல்லா எப்படி அந்த செலிப்ரேஷன் நல்லா பண்ணாங்களா?
தியேட்டர் செம
டைப்
எப்படி
எக்ஸ்பீரியன்ஸ்.
பண்ணிருப்பாரு.
ஆரம்பிச்சதுல இருந்து End வரைக்கும் சும்மா பிச்சுக்கிட்டு போகுது படம்.
But success is success actually.
சான்ஸே இல்ல.
Wonderful movie, beautiful movie.
தலைவர் கூலி ராக்கிங்
வசூல் சாதனையை முறியடிச்சிருவாங்களா?
தயவு செஞ்சு எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க.
ராக்கிங் ராக்கிங். ஹாப்பி, எல்லாரும் ஹாப்பி.
ஒரே ஒரு விஷயம்,
யாருமே இல்ல எதுவும் குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது இந்த படத்துல.